நீங்கள் தேடிக்கொண்டிருக்கும் விஷயங்கள் உண்மையில் நீங்கள் தேடுகிறதல்ல என்று நான் சொன்னால் என்ன ஆகும்? நீங்கள் உங்களுக்கு சரியான வேலை, சரியான துணை, சரியான வாழ்க்கை தேடுகிறீர்கள் என்று நினைக்கிறீர்கள். ஆனால் நீங்கள் இவை எதையும் உண்மையில் தேடவில்லை. நீங்கள் உண்மையில் தேடுவது மிகவும் எளிமையான ஒன்று. அதை புரிந்து கொள்ள எனக்கு 20 வருடங்கள் ஆனது. அதனால் வாழ்க்கையின் எளிய உண்மைகளை அடைய நீண்ட பாதையை நீங்கள் எடுக்க வேண்டாம் என்பதற்காக இன்று என் பயணத்தை உங்களுடன் பகிர விரும்புகிறேன். நான் 16 வயதாக இருந்தபோது என்னைச் சுற்றியிருந்த பல பிள்ளைகள் ஏற்கனவே பேராசையுடன் இருந்தார்கள். அவர்கள் ஏற்கனவே தாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தெரிந்து கொண்டிருந்தார்கள். நான் மட்டும்தான் சிந்தனையுடன் இருந்தேன். எப்போதும் இந்த வாழ்க்கை என்ன, நான் இங்கே என்ன செய்கிறேன், இந்த வெற்றிக்கும் பேராசைக்கும் அர்த்தம் என்ன, மக்கள் பேசுவது அவர்களுக்கு உண்மையில் புரிகிறதா என்று கேள்விப்பட்டுக் கொண்டிருந்தேன். ஆனால் வாழ்க்கை தொடர்ந்தது. நான் 19 வயதாகிவிட்டேன். அப்போதுதான் நான் மிகவும் நீண்ட நாட்களாக கட்டுப்பாட்டுடன் இருந்தேன் என்பதை உணர்ந்தேன். நான் எப்போதும் என் உறவினர்கள், என் குடும்பம், என் ஆசிரியர்கள் சொல்வதை கேட்டுக்கொண்டே இருந்தேன். வாழ்க்கையை நான் உண்மையில் புரிந்து கொள்ளவில்லை. நான் ஏதாவது செய்ய வேண்டியிருந்தது. அதனால் நான் என் கல்லூரியை விட்டுவிட்டு என் குடும்பத்தில் நிறைய குழப்பத்தை உருவாக்கினேன். ஏனெனில் அவர்கள் என்னில் திறமை இருக்கிறது என்று நினைத்தார்கள். படிப்பிலிருந்து ஓய்வு எடுப்பது அவர்களுக்கு பெரிய விஷயமாகவே தோன்றியது. எனக்கும் அது ஒரு பெரிய விஷயமாகவே தோன்றியது. ஆனால் நான் விரும்பியதை எதையும் செய்யவில்லை என்று உணர்ந்தேன். நான் என்ன செய்ய விரும்புகிறேன் என்பதே எனக்கு தெரியவில்லை. எனக்கு ஏதாவது செய்யும் முன் அதை முதலில் கண்டுபிடிப்பது முக்கியம் என்று தோன்றியது. அதனால் நான் கல்லூரியை விட்டுவிட்டேன். அங்கிருந்து உங்களுக்கான என் முதல் பாடம் வருகிறது. அதாவது நீங்கள் இளம் வயதில் இருக்கும்போது அபாயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள், தவறுகள் செய்யுங்கள். அதே தவறை மீண்டும் மீண்டும் செய்யாதீர்கள். ஆனால் புதிய தவறுகளை செய்யுங்கள். நீங்கள் இளம் வயதில் இருக்கும்போது முடிந்த அளவு தவறுகள் செய்யுங்கள். மேலும் அதிகமான அபாயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் வயதானவராக இருந்தாலும் நிச்சயமாக இன்னும் அபாயங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இளம் வயதில் உங்களிடம் இருக்கும் நன்மை என்னவென்றால் உங்களிடம் அதிக சக்தியும் முன்னால் நிறைய நேரமும் இருக்கிறது தவறுகளை திருத்திக் கொள்ள. ஏதேனும் தவறு நடந்தால் அதை சரிசெய்ய உங்களிடம் நிறைய நேரம் இருக்கிறது. நீங்கள் ஏற்கனவே 50 வயதாக இருந்தால் அபாயங்களை எடுப்பதை பற்றி நீங்கள் அதிகமாக யோசிப்பீர்கள். நீங்கள் அதிகமாக கணக்கிடுவீர்கள். வாழ்க்கையில் எந்த நேரத்திலும் அபாயங்களை எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இளமையில் ஒரு தனித்துவம் இருக்கிறது. யாரோ ஒருவர் சொன்னார், இளமை என்பது இளமையில் இருப்பவர்களால் வீணாக்கப்படுகிறது. இளமையை வீணாக்காதீர்கள். வாழ்க்கையை ஆராயுங்கள், தவறுகள் செய்யுங்கள். அதுதான் என் முதல் பாடம். அப்படியென்றால் என்ன நடந்தது? நான் விதவிதமான வேலைகள் செய்தேன். நான் ஒரு மருத்துவ பிரதிநிதியாக வேலை பார்த்தேன். அதற்குப் பிறகு ஒரு கால் சென்டர் ஊழியராக வேலை பார்த்தேன். அதற்குப் பிறகு நான் ஒரு N.G.Oவில் வேலை செய்ய தொடங்கினேன். இடையில் என் மாஸ்டர்ஸ் படிப்பையும் முடித்தேன். ஆனால் 4-5 ஆண்டுகள் இதைச் செய்த பிறகு வாழ்க்கையில் ஏதோ தவறாக இருக்கிறது என்று மீண்டும் உணர்ந்தேன். என்னை அந்த நிலைக்கு கொண்டு சென்றது என்னவென்றால், ஒவ்வொரு காலை எழுந்து வேலைக்கு தயாராகும் போது என் இதய துடிப்பு வேகமாக இருக்கிறது அல்லது நான் மூச்சை தவறவிட்டு விட்டேன் போல உணர்ந்தேன். இது ஒரு உறுதியான கவலைக்கான அறிகுறி.
எனக்கு வாழ்க்கையில் மன அழுத்தம், கவலை, மனச்சோர்வு ஆகியவற்றை நான் மிகவும் முக்கியமாக எடுத்துக்கொள்கிறேன். அதாவது, நவீன வாழ்க்கை மிகவும் பரபரப்பாக இருக்கிறது. மன அழுத்தம் வருவது சாதாரணம். சில நேரம் மனச்சோர்வும் வரலாம் என்பதை நான் ஏற்கவில்லை. எனக்கு தனிப்பட்ட முறையில் இது சரியில்லை. அதனால் நான் முழுமையாக முயற்சி செய்து, என்னால் முடிந்ததை செய்து, அந்த நிலைமையிலிருந்து வெளியே வந்து எனக்கு பிடித்த அமைதியான வாழ்க்கைக்கு திரும்ப முயற்சிக்கிறேன். அதனால் நான் என் வேலையை விட்டு விலக வேண்டியதாகிவிட்டது. அந்த வேலைக்கு நல்ல எதிர்கால வாய்ப்புகள் இருந்தன. என் குடும்பமும் என்னை சுற்றியுள்ள அனைவரும் இப்போது அவன் உறுதி பெற்ற வாழ்க்கை வாழப்போகிறான் என்று நினைக்க ஆரம்பித்தார்கள். இப்போது அவன் சரியான பாதையில் இருக்கிறான் என்று நினைத்தார்கள். ஆனால் நான் என் வேலையை விட்டு பயணம் செய்யத் தொடங்கினேன். அது 2015ஆம் ஆண்டு. அந்த நாட்களில் இந்தியாவில் பைடெக் செய்து சுற்றுலா செல்லுவது பெரிய விஷயமாக இருக்கவில்லை. அப்போது யூடியூப் சேனல்களில் அந்த மாதிரி பயணங்கள் செய்யும் மக்களை காண முடியாது. அதனால் என்னை சுற்றியுள்ள அனைவரும் என்னை தோல்வியாளராக பார்த்தார்கள். மேலும் நான் கவனக்குறைவாகவும் பொறுப்பில்லாமல் நடந்து கொள்கிறேன் என்று நினைத்தார்கள். ஆனால் எனக்கு வாழ்க்கை என்றால் என்ன, நான் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதே என் ஆசை. அதனால் இது எனக்கு மிகவும் முக்கியமானது. ஆனால் யாரும் அதை புரிந்து கொள்ளவில்லை. மேலும் எனக்கு அதிக பணம் இல்லை. எனவே என் பயண பாணி மிகவும் கடினமானதாக இருந்தது. தெரியுமா, நான் பாதையில் தூங்குவேன், வீடில்லாதவர்களுடன் சாப்பிடுவேன். உணவக ஊழியர்களிடம் அவர்கள் வேலை முடிந்த பிறகு நான் உங்கள் உணவகத்தில் தூங்கலாமா என்று கேட்டேன். அப்படிப்பட்ட விஷயங்கள்தான். இதில்தான் என் இரண்டாவது பாடம் உங்களுக்காக வருகிறது. அதாவது மற்றவர்களின் கருத்துக்களை அதிகமாக கவலைப்படுவது ஆபத்தானது. மற்றவர்கள் ஒரு விஷயத்திற்கு இல்லை என்று சொல்வது அது சாத்தியமில்லாதது என்பதற்காக அல்ல, அது அவர்களுக்கு சாத்தியமில்லாதது என்று நினைப்பதால் தான். அவர்கள் அதை செய்ய மாட்டார்கள், அதனால் அதை செய்யும் யாரும் தோல்வியடைவார்கள் என்று நினைக்கிறார்கள். அதனால் அவர்களின் பயங்களை நாமும் நம்முடைய உண்மையாக்க வேண்டிய அவசியமில்லை. நாமும் இப்படிப்பட்ட ஆபத்துக்களை எடுத்துக்கொள்ளும் போது பயப்படுகிறோம். ஆனால் அந்த பயம் உங்களை சரியான திசையில் நடத்தினால் அது பரவாயில்லை. அதனால் வாழ்க்கையில் மற்றவர்களின் கருத்துக்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். இதில் இன்னொரு பகுதி என்னவென்றால், மற்றவர்கள் உங்களை பற்றி நீங்கள் நினைப்பதை விட அதிகமாக கவலைப்படுவதில்லை. அவர்களுக்கும் உங்களுக்கும் எனக்கும் இருப்பது போலவே அவர்களுக்கான சொந்த வாழ்க்கை பிரச்சனைகள் இருக்கின்றன. அதனால் அவர்கள் ஒரு கருத்தை சொல்லலாம் அல்லது உங்களை பற்றி பின்னால் பேசலாம். ஆனால் யாருடைய மனதிலும் முழுவதும் உங்கள் எண்ணங்கள் நிரம்பி இருக்காது. அவர்கள் அனைவரும் தங்களது சொந்த எண்ணங்களால் தான் நிரம்பி இருக்கிறார்கள். அதனால் இதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மற்றவர்களின் கருத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்கள்.
யாரும் உங்கள் சார்பாக வருத்தப்பட மாட்டார்கள், யாரும் உங்கள் சார்பாக கொண்டாட மாட்டார்கள், யாரும் உங்கள் சார்பாக தூங்கவோ சாப்பிடவோ மாட்டார்கள். அதனால் உங்கள் வாழ்க்கையை வாழுங்கள். இந்த வாசகத்தின் அர்த்தத்தை சீக்கிரம் புரிந்து கொள்கிறீர்களோ அது உங்களுக்கு நல்லது. நீங்கள் எந்த வயதில் இருந்தாலும் மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கவலைப்பட வேண்டாம். நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்கள் என்று உங்களிடம் கேளுங்கள், அதை செய்யுங்கள். நீங்கள் அதற்கான பலனை பெறுவீர்கள். இப்போது மிகவும் கடுமையாக தோன்றும் விஷயம் பின்னால் பார்த்தால் அவ்வளவு கடுமையாக இருக்காது. அதனால் உங்கள் எதிர்கால தங்களைப் போலவே விஷயங்களை பார்க்க முயற்சிக்கவும். உங்களுக்கே சொல்லுங்கள், ஐயோ, இன்னும் 5 வருடங்களுக்கு பிறகு இது இவ்வளவு கடுமையாக இருக்காது. அப்படி இருக்கையில் இப்போது நான் ஏன் இதை கடுமையாக மாற்றிக்கொள்கிறேன்? சரி சரி, நல்லது, அப்படியென்றால் தொடரலாம். நான் பயணிக்க ஆரம்பித்தேன். அந்த பயணம் என்னை ஒரு உணவகத்தை நடத்தும் நிலைக்கு கொண்டு சென்றது. எனவே ஒரு காலத்திற்கு உணவகம் நடத்தினேன். பிறகு நான் ரோமானியாவுக்கு சென்றேன். அங்கே யோகா ஆசிரியராக ஆனேன். நான் ரோமானியாவில் 6 வருடங்கள் தங்கினேன். நான் 6 வருடங்கள் யோகா கற்றுக் கொடுத்தேன். ஐரோப்பாவில், குறிப்பாக ரோமானியாவில் ஒரு முற்றிலும் வேறுபட்ட சமூகத்தில் சேர்ந்தேன். அங்கே நான் சில விஷயங்களை கற்றுக்கொண்டேன். ரோமானியாவில் நான் கற்றுக்கொண்ட மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று, முடிவில்லாத பொருளாதார வெற்றியை தொடர்ந்து ஓடுவதில் ஆழமான திருப்தி கிடையாது என்பதே. என் சுற்றிலும் உள்ள அனைவரும் பொருளாதார வெற்றியை தேடி ஓடிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியை தவறான இடங்களில் தேடிக்கொண்டிருந்தார்கள். பெரிய கார் வாங்கினாலும், புதிய ஐபோன் வாங்கினாலும், அல்லது நகரத்தில் இன்னும் உயர்ந்த பகுதியில் குடியேறினாலும் அதனால்தான் அதிக மகிழ்ச்சி மற்றும் அமைதி கிடைக்கும் என்று அவர்கள் நினைத்தார்கள். ஆனால் அவை எதுவும் நடக்கவில்லை. நான் அதிகமாக CEOs, CFOs மற்றும் பல பெரியவர்களுக்கு யோகா கற்றுக் கொடுத்த போது அவர்களின் வாழ்க்கை எவ்வளவு காலியாகவும் அர்த்தமற்றதாகவும் இருந்தது என்பதை சில நேரங்களில் பார்த்தேன். முழுமையாக இல்லாமல் இருப்பதற்கான போராட்டம் எல்லோருக்கும் பொதுவானது என்பதை நான் உணர்ந்தேன். நீங்கள் பணக்காரராக இருந்தாலும், ஏழையாக இருந்தாலும், வெற்றியாளராக இருந்தாலும், தோல்வியாளராக இருந்தாலும் அது முக்கியமல்ல. உங்களுக்குள் காலியாக இருப்பதாக உணர்ந்தால் அது வெளிப்புறமான எந்த விஷயத்துடனும் தொடர்பில்லை. நிச்சயமாக வாழ்க்கையில் நமக்கு வசதிக்காக பொருட்கள் தேவை. ஆனால் அவற்றை ஒரு வரம்புக்கு மேல் விரிவுபடுத்தினால் அது நமக்கு எதிராகவே செயல்படுகிறது. அதிகமாக பொருட்கள் வைத்திருப்பது, அதிகமாக வைத்திருப்பது ஒரு சுமையாகவே மாறுகிறது. மேலும் நீங்கள் அதை மற்றவர்களுக்கு காட்டுகிறீர்கள் என்று நினைத்தாலும் உண்மையில் யாரும் கவலைப்படுவதில்லை. நான் இதை ஏற்கனவே குறிப்பிட்டுள்ளேன். நீங்கள் மற்றவர்களுக்காக எதையும் செய்யவில்லை. வாழ்க்கையில் உங்கள் சொந்த தேவைக்காகவே செயல்படுங்கள். நீங்கள் உண்மையில் என்ன விரும்புகிறீர்கள் என்பதை கண்டுபிடிக்க தனிமையை நாடுங்கள் என்று நான் சொல்வேன். எப்போதும் மற்றவர்களின் கூட்டத்தில் இருக்க வேண்டாம். தனிமையை நாடுங்கள் மற்றும் உண்மையாக இருங்கள். உங்கள் உண்மையான தனித்துவத்தை கண்டுபிடியுங்கள். நீங்கள் யார் என்பதை அறிந்து அதில் பெருமை கொள்ளுங்கள். அந்த மனிதராக வாழ முயலுங்கள். நீங்கள் குறைவாக சம்பாதித்தாலும், வாழ்க்கையில் குறைவான சாதனைகள் இருந்தாலும், உங்கள் மனதில் அதிக திருப்தியும் அமைதியும் உணர்வீர்கள். அதுவே நாளின் முடிவில் முக்கியமானது. நீங்கள் படுக்க செல்லும் போது நன்றாக தூங்க முடியும். ஒரு நல்ல இரவு தூக்கத்தை பெற முடியும்.
வாழ்க்கையின் ஒரு கட்டத்தில் இந்த விஷயங்களை உங்கள் முன்னுரிமை பட்டியலில் மேலே வைக்க ஆரம்பிப்பீர்கள். நீங்கள் எப்படி தூங்குகிறீர்கள், காலை எழும்பும் போது எப்படி உணர்கிறீர்கள், இரவில் எப்படி படுக்க செல்கிறீர்கள், உங்கள் உடல் எவ்வளவு ஆரோக்கியமாக இருக்கிறது, உங்கள் மனம் எவ்வளவு தூய்மையாக இருக்கிறது, இவையெல்லாம் முக்கியமானவை. மற்றொரு விஷயம், நான் ரோமானியாவில் இருந்த காலத்தில் நான் திருமணம் செய்து கொண்டேன், பின்னர் விவாகரத்து செய்து கொண்டேன். அதில் நான் இன்னொரு பாடம் கற்றுக்கொண்டேன். அதாவது வாழ்க்கையில் நீங்கள் எல்லாவற்றையும் கட்டுப்படுத்த முடியாது என்பதே. விஷயங்களை கட்டுப்படுத்த முயற்சிக்காதீர்கள். நீங்கள் செய்யக்கூடியது நிச்சயமாக நோக்கங்கள் வைத்திருக்கலாம், ஆசைகள் வைத்திருக்கலாம், அதை நோக்கி செல்லலாம். ஆனால் முடிவுகளை கட்டுப்படுத்த முயற்சிக்க வேண்டாம், ஏனெனில் அது உங்கள் வசத்தில் இல்லை. முடிவுகள் என்னவாக இருக்கும் என்று நீங்கள் அறிய முடியாது. உங்கள் மனதை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் மனச்சாட்சியை தெளிவாக வைத்துக் கொள்ளுங்கள். அந்த இடத்திலிருந்து நேர்மையுடன் உண்மையுடன் செயல்படுங்கள். அது நிச்சயமாக உங்களுக்கு பலன்களை தரும், வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை கொண்டு வரும். ஆனால் அவசியமெல்லாம் உங்கள் விருப்பப்படி நடக்காது. உங்கள் செயல்களின் முடிவுகளுக்கு, அதன் பலன்களுக்கு நீங்கள் பற்றுக்கொண்டு இருக்க வேண்டாம். நீங்கள் செய்ய விரும்புகிறீர்கள் என்பதற்காகவே செயல்களை செய்யுங்கள். அவை எப்படி போகும் என்பது உங்கள் பொறுப்பு அல்ல. அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதுமில்லை. இது கடினமான உண்மை என்று எனக்கு தெரியும். ஆனால் வாழ்க்கையில் இதற்கு அர்த்தம் இருக்கிறது என்று உணரலாம். இப்போதே இல்லை என்றாலும் எப்போதாவது அல்லது ஏற்கனவே உணர்ந்திருக்கலாம். என்னுடன் ஒத்துக்கொள்கிறீர்கள் என்றால் தயவு செய்து எனக்கு தெரியப்படுத்துங்கள். நீங்கள் எதையும் கட்டுப்படுத்த முடியாது. அதனால் பல விஷயங்களை கட்டுப்படுத்த முடியும் என்பதற்காக சக்தி வருவதில்லை. அது விடுவிப்பதில் தான் வருகிறது. மேலும் நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்வதன் மூலம்தான் விடுவிக்க முடியும். வெறும் நான் விடுவிக்கப் போகிறேன் என்று நினைப்பதால் அல்ல. முடிவில் 20 ஆண்டுகள் தேடல், ஆராய்ச்சி, வாழ்க்கையை புரிந்து கொள்ள முயற்சி செய்த பிறகு நான் உண்மையில் நன்றாக கற்றுக்கொண்ட ஒரு விஷயம், மிக முக்கியமான பாடங்களில் ஒன்று, நீங்கள் உங்களை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே. நீங்கள் இப்போது இங்கே நீங்கள் இருப்பது போல் உங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் ஏதாவது சாதித்த பிறகு அல்ல, நீங்கள் சிறப்பாக தோன்றும் போது அல்ல, அல்லது மற்றவர்கள் உங்களை ஒப்புக்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கும் போது அல்ல. புரிகிறதா? நான் இந்த உதாரணத்தையும் சொல்ல விரும்பினேன். என் யோகா வகுப்புகளில் சிலர் இருந்தார்கள். அவர்கள் உடலில் பூரணமாக இருந்தார்கள் போல தெரிந்தார்கள். ஆனாலும் அவர்களுக்கு தங்களுடைய உடலை பற்றிய பிரச்சனைகள் இருந்தது. அவர்கள் தங்களுடைய உடலை அவர்கள் இருந்தபடியே விரும்பவில்லை. அவர்களை சுற்றியிருந்த எல்லோரும் அவர்களின் தோற்றத்திற்காக அவர்களை விரும்பியிருக்கலாம். ஆனால் அவர்கள் தாங்களே தங்களுடைய தோற்றத்தை விரும்பவில்லை. அதனால் பாருங்கள், நீங்கள் தோற்றத்தில் வெளிப்படையாக இருக்கும் பொருட்களில், உறுதியான பொருட்களில் ஏதேனும் சிறப்பும் திருப்தியும் ஆழமான திருப்தியும் தேடினால் அது அங்கே கிடையாது. அது உங்களுக்குள் தான் இருக்கிறது.
அதனால்தான் நான் உங்களுக்குள் செல்லுங்கள், தனிமையை நாடுங்கள், அதை உங்களுக்குள் கண்டுபிடியுங்கள் என்று சொன்னேன். அது ஏற்கனவே இருக்கிறது. அது வெளியில் உலகத்தில் வெளிப்படுவதில்லை. ஏனெனில் உலகம் உணர்வுகளால் ஆனது. உணர்வுகள் எல்லையற்றவை அல்ல. நீங்கள் எவ்வளவு தொலைவில் பார்க்க முடியும், எவ்வளவு கேட்க முடியும், எவ்வளவு சுவைக்க முடியும், எவ்வளவு சாப்பிட முடியும் என்பதில் எல்லை உள்ளது. நேரம் மற்றும் இடம் என்ற இரண்டிற்கும் நடுவில் சிக்கியுள்ள பொருட்கள் சார்ந்த வாழ்க்கை எல்லையுடையது. அதனால் நீங்கள் அனுபவிக்கப் போகும் எல்லா விஷயங்களும், சந்தோஷம், திருப்தி, இன்பம், இவை எல்லாம் எல்லையுடையவை. உங்கள் இருப்பில் மட்டுமே நீங்கள் முழுமையாகவும் பரிபூரணமாகவும் இருக்கிறீர்கள். உங்கள் செயலில் நீங்கள் முழுமையாகவும் பரிபூரணமாகவும் இல்லை. அதனால் நீங்கள் முழுமையாக ஆக வேண்டும் என்பதற்காகவே ஏதேனும் செய்ய முயற்சிப்பதை விட அது வேலை செய்யாது. நீங்கள் ஏற்கனவே முழுமையாகவும் பரிபூரணமாகவும் இருக்கிறீர்கள் என்ற இடத்திலிருந்து செயல்பட வேண்டும். அந்த இடத்திலிருந்து செயல்பட வேண்டும். வேலைக்காகவே வேலை செய்ய வேண்டும். அது உங்களுக்கு பரிபூரணத்தையோ அல்லது ஆழமான திருப்தியோ தரும் என்பதற்காக அல்ல. அதனால்தான் நீங்கள் உங்களுக்குள் சென்று நீங்கள் யார், வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவை என்பதை அறிய வேண்டும். சில விஷயங்களே உங்களுக்கு தேவை. அவற்றில் எதையும் வெளியில் தேட வேண்டிய அவசியமில்லை. ஏனெனில் அவை ஏற்கனவே உங்களுக்குள் இருக்கின்றன. அதனால் அவை உங்களுக்குள் இருப்பதை உணர்ந்து கொள்வதே போதும்.